உன்னோட லாங்குவேஜ்ல கேக்குற. இப்ப நம்ம எங்க போறோம்?
நான் என் ஃப்ரெண்டும் ஒரே மாதிரி தான் போட்டு வருவான்.
போட்டு வாங்க. அது போய் இந்த இடம் எப்படி இருக்குன்றத ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோ நான் பண்றேன். சாமிக்கு இப்போதான் அருள் வருது.
ஃப்ரெஷ்ஷாக மீன் வளர்க்கலாம்.
யாரும் இங்க ஒரு நாளைக்கு வரலன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஏன்னா வெயில்.
அடுத்து கோவாலே ஃப்ளைட் எடுக்க போறோம். என்ன சொல்றேன்?
ஆமா,
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
யார் அவங்க சந்தேகப்படுற மாதிரி தெரியுறாங்களோ அவங்கள மட்டும் தான் அவங்க மடக்குறாங்க. ஆனா இதே நம்ம தமிழ்நாட்டுல நான் மேல சப்பாத்தி கட்ட மாதிரி அப்படி ஒரு உருட்டு உருட்டிட்டு வந்துடுறேன், மொத்த எலும்பும் உனக்கு நல்லா சக்தி கிடைச்சிரும்.
அது தெரியாம
தாய் மசாஜ் கேள்விப்பட்டிருப்ப, இது பேய் மசாஜ். சாவு.
ஆனந்த் பார்.
பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
என்னம்மா ஹோட்டல் இருந்து பார் கூட்டு வந்துருக்கிற? பட் மரியாதை இல்லாத இடத்துல நமக்கு சாப்பிடவே பிடிக்காது. அம்மா என்னம்மா இது?
இந்த ஆப்ல வந்து புக் பண்ணி தான் நம்ம நம்மளோட லொகேஷனுக்கு போக முடியும்.
இதுல
ஆமா, அந்த இடம் பேர் என்ன பாரு.
கேலங்கட். ஹலோ,
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஒரு வழியா கோவாக்கு வந்தாச்சு.
நாலு லக்கேஜ் ஒரு காருக்குள்ள போக மாட்டேங்குது.
இப்போ இங்கிருந்து அம்மாடியோ நாங்கள் போக போகிற பயணம் 43 நிமிஷமா. ஸோ அங்கே போயிட்டு ரூமு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் அந்த இடத்துல அந்த ரூமையும் நாங்கள் பார்க்க போகிறோம்.
என்ன அடிக்கடி வந்து வாப்ப.
பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சரியான வெயில். காலைல கூட சொன்ன ஐஷோ, இந்த ட்ரெஸ்ஸு வேணாம், மெலிசா தின்ன ஏதாவது போட்டுக்கோன்னு.
நான் என் ஃப்ரெண்டும் ஒரே மாதிரி தான் போட்டு வருவான்.
போட்டு வாங்க. அது போய்
நானும் என் ஃப்ரெண்டும் நல்லா தான் போட்டு வந்திருக்கோம்.
நல்லா போட்டு வர்றது முக்கியம் இல்லை, நல்லா போட்டு வர்றது முக்கியம் இல்லை, கம்ஃபர்டபுளா போட்டு வர மாதிரி தான் முக்கியம்.
எங்களை பார்த்தா ஒரு ரீச்
சரி சரி, எந்த லாங்குவேஜ்ல பேசுங்க. இப்போதான் ரூம்குள்ள போக போறோம்.
நாங்க வந்து இப்போ எங்க ரூமுக்கு வந்துட்டோம். அந்த ரூமை பாருங்க. It's an awesome place where you have to stay in Goa.
போங்க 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 போங்க.
If you are coming to Goa, this is the best place you can stay. எங்களுக்கு ஒரு 50,000 அனுப்பிச்சு விட்டு.
வாவ், ஸோ goa வந்த உடனே சூப்பரான ஒரு ரெசார்ட்டுக்கு வந்துருக்கிறோம். ஸோ இந்த இடம் எப்படி இருக்குன்றத ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோ நான் பண்ணுறேன்.
தீராத உன்னிசையே தீ மூட்டும் உன்னழகே, நானே இல்லாத நானாய் உன்னாலே ஆனேன் உயிரே. கண்ணீரின் ஆழத்தில் கண் கொண்ட காயத்தில் விண்மீன்கள் வாசத்தில் உன்னை நான் பார்ப்பேனே. காணாத தேசத்தில் கேட்காத தூரத்தில் அன்பே நீ போனாலும் உன்னை நான் சேர்வேனே. உன் பார்வை உரசாத எல்லைக்குள் நான் இல்லை, உன் பார்வை உரசாமல் என் காலை பொழுதில்லை. நெஞ்சத்தை அடியோடு ஈர்க்கின்ற பெண்ணே நீ என்னை தாக்கும் உசுராலியே.
எப்படி இருக்கு ரூம்?
செம்மையா இருக்குப்பா. Thanks to Aishu.
ஃப்ளூக்ல ஏதோ கிடைச்சது, நானும் புக் பண்ணி.
Thanks to வாசனை கேரமல்.
அந்த பக்கம் யாரோ ஒரு தியானம் பண்ணிட்டு இருக்காங்க.
Thanks.
goa க்கு வந்து தியானம்.
அவர் எல்லா ஃப்ரேம்லேயும் இருக்கிறாரு. டிவி பார்க்கும்போது இருந்தார், ஹால்லேயே இருந்தார்.
சுவாமி, நீங்க மனசுல ரெண்டு பூக்களை நினைச்சுக்கங்க. அந்த பூக்களின் பெயரை நான் சரியா சொன்னா மட்டும் என்கிட்ட கை நீட்டுங்க சுவாமி, நான் சோசியம் பார்த்து சொல்றேன்.
சாமிக்கு இப்போ தான் அருள் வருது. நீங்கள் உங்கள் ரூமை வந்து காட்டுங்க வாங்க கைடா.
வாங்க போலாம்.
ஸோ இப்போ கைடு வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரேஷ் சுரேந்திரன். ரூம் டூர் ரமே, நாங்கள் ரூம் டூர் போயிட்டு வந்துடுறோம். ஸோ இதான் ஹால்.
இந்த ஹால் வந்து இது வந்து ரெண்டு பார்த்துக்கோங்க. இதை நம்ம இப்படி நவுத்தி வச்சுட்டு கொஞ்சம் கீழே விழுவோம், அது தப்பா நினச்சிக்காதீங்க.
சின்ன டேபிள். ஓ, ஸ்விம்மிங் பூலா?
ஸ்விம்மிங் பூல் வியூ இருக்கு.
ஓகே ஓகேப்பா.
நம்மளோட ஸ்விம்மிங் பூல் வந்து மேலே இருக்கு.
ஓகே, நல்லா இருக்கலாம் இந்த பால்கனி.
நல்லா இருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாகா வந்து இப்போ நம்ம ஆக்சுவலாக இருக்கிற படம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா கேலங்கேட்.
கேலங்கட்.
கேலங்கேட்டில் வந்து நம்ம இருக்கிறோம்.
ம்,
இங்கேருந்து பாகா ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் தான்.
ஓகே.
நாங்கள் ஏதாவது ஸ்கூட்டி இல்லைனா கார் எடுத்துகிட்டு போயிடுவோம்.
ஓ, ரூமே நல்லா இருக்கு. அமேசான் டாய்லெட்டா?
அமேசிங் எல்லாமே கோவில் தான் போட்டிருக்காங்க.
அமேசிங் டாய்லெட்டா?
பாருங்க, திறந்தா பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக மீன் வளர்க்கலாம்.
யாரும் இங்கே ஒரு நாளைக்கு வரலன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும்.
இங்கே வந்து மீன் கூட வளர்க்கலாம், அவ்வளோ க்ளீனாக இருக்கு.
நாங்க கிளம்புறோம் கிளம்புறோம். goa beach க்கு போக போறோம். நாங்க மட்டும் இல்ல, நீங்களும் எங்க கூட வந்து பார்க்க போறீங்க. இப்போ பாகா பீச்சுக்கு வந்தாச்சு.
பாகா பீச்சுக்கு வந்தாச்சு.
ஸோ இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னா ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட போகிறோம்.
பாகா
தானே? இல்லை ஷாப்பிங்கா?
ஷாப்பிங் போகிறோம்.
சரி, ஷாப்பிங் போக போகிறோம். அவர் என்னதான் வாங்குறாருன்னா உங்களுக்கு பின்னாடி இருந்தே கேமரா காட்டுறேன், வாங்க.
என் காற்றிலே சுமைதான் கூடுதே, என் தோளிலே தனிமை காயமே. தொலைந்த நாட்கள் திரும்புதே, உதிர்ந்த நேசம் மலருதே, ரசையும் இறகாய் இழகுதே, திசையும் திறந்து அழைக்குதே. தீராதே உன்னுறவே, தீ மூட்டும் உள்ளுணர்வே, நீலம் இல்லாத வானம் என்னாலும் இல்லை உயிரே. உன் பார்வை உரசாத எல்லைக்குள் நான் இல்லை, உன் பார்வை உரசாமல் என் காலை பொழுதில்லை. நெஞ்சத்தை அடியோடு ஈர்க்கின்ற பெண்ணே, நீ என்னை தாக்கும் உசுராலியே. உசுராலியே, உசுராலியே, உசுராலியே.
டே 2
டே 2 வணக்கம். நாங்கள் வந்து காலையில் ஒரு ரீல்ஸ் ஒன்று பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைக் வச்சிருந்தோம்ல நேற்று டே 1ல, பைக்கை ரிட்டர்ன் பண்ணிட்டு இப்போ வந்து நாங்கள் கார் எடுத்துட்டோம்.
அப்கிரேட் ஆயிட்டோம்.
அப்கிரேட் ஆகிட்டோம். ஏன்னா வெயில்.
அடுத்து goa லே ஃப்ளைட் எடுக்க போறோம். என்ன சொல்ற?
ஆமாம்,
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
உனக்கு ஆட்டோமேட்டிக் கார் ஓட்ட தெரியுமா?
பழக வேண்டியதான்.
நான் இந்த கார் தான் வாங்க போறேன் கைஸ், ஆட்டோமேட்டிக் கார் தான். இங்க ஃபேமஸான ஜெயின் டெம்பிள்.
தகர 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 done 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 done.
ஏ அந்த இதை ப்ளூடூத் தரப்பா.
goaல வந்து பாத்தீங்கன்னா ரூல்ஸ் எல்லாம் வந்து செம்மையா இருக்குது. எப்படின்னா ஒருத்தர் ஹெல்மெட் போட்டா போதும் பைக் ஓட்டும் போது, ரெண்டு பேர்லாம் ஹெல்மெட் போட்டெல்லாம் ஓட்டணும்னு அவசியமே கிடையாது.
ஆனா சீட் பெல்ட் ரெண்டு பேரும் போடணும்.
ஆமா, சீட் பெல்ட் எல்லா இடத்துலயும் ரெண்டு பேர் போடுறது சேஃப் தானே ஃப்ரண்ட்ல வண்டி ஓட்டுறதுனால. ஆனா நல்லதுல அங்கங்க போலீஸ்காரங்க பாரு எவ்வளவு ஷார்ப்பா இருக்கிறாங்க. என்னதான் இங்க கம்மி ரேட்ல எல்லாமே கொடுத்தாலும் மக்களை வந்து நல்லா கவனிக்கிறாங்க. வரட்டும்.
கவனிக்கிறோமா இப்படியா?
இல்ல இல்ல, இவங்க பாரு
goaக்கு சப்போர்ட் பண்ணான் பாருடா,
goaக்கு சப்போர்ட் பண்ணலங்க, நல்லா இருக்கு.
அங்க நிக்கிறான்டா இவன்.
அங்க நீ பார்த்தேன்னு வச்சுக்க, யார் அவங்க சந்தேகப்படுற மாதிரி தெரியுறாங்களோ அவங்கள மட்டும் தான் அவங்க மடக்குறாங்க. ஆனா இதே நம்ம தமிழ்நாட்டுல எல்லாருமே மடக்குவாங்க. அதுதான் பெருமையான ஒரு விஷயம். ஏன் மடக்குறாங்கன்னு தெரியாது.
ஐயோ,
எல்லாரும் மடக்குவாங்க, எல்லாரையும் ஏதாவது கேட்பாங்க.
என்ன சொன்னீங்க? சந்தேகப்படுற மாதிரி
ஒருத்தன் மாதிரி என்னது போலீஸ் கிட்ட மாட்டின கைதி மாதிரி உட்காந்துருக்கான், மறைஞ்சு மறைஞ்சு உட்காந்துருக்கான்.
மறைஞ்சு மறைஞ்சு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம எங்க போறோம்? உன்னோட லாங்குவேஜ்ல கேக்குற. இப்ப நம்ம எங்க போறோம்?
அஞ்சுனா போறோம். அஞ்சுனா ஃபர்ஸ்ட் போய் சாப்பிட போறோம். காலையில இருந்து சாப்பிடல.
காலைல டிஃபன் சாப்பிடல, லேட் ஆயிடுச்சு.
ஆமா,
ஏன் லேட் ஆயிடுச்சு?
ஏன் லேட் ஆயிடுச்சுன்னா உன்னாலதான். குணா படம் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க.
நாங்க goaல வந்து குணா படம் பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமா.
இங்க
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
வைஃபை
மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல,
அது ஐஷு உன்னை பார்த்து சொல்லணும், நீ ஏன் அவசரப்படுற?
அதையும் தாண்டி புனிதமானது.
ஸோ அதனால குணா படம் பார்த்துட்டு இருந்ததுனால எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மைண்ட் வந்து வேற எங்கேயுமே டைவர்ட் ஆகல. நாங்க போய் சாப்பிட்ற இடத்துல உங்களை சந்திக்கிறோம். நீங்களும் அது வரைக்கும் சாப்பிட்டுட்டே நம்ம வீடியோ பாருங்க. ஓகே.
அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது சூரஜ்.
சூரஜ்.
சூரஜா, அதாவது சுரேந்தர் சுரேந்தர்.
ஆமா, சூரஜ் சுரேந்திரன்.
ஓகே, நான் கூட தப்பா நினைச்சிட்டேன் தம்பி.
ஓகே.
ஓ வினு
கோ ஏஷியன் ஸ்பாவா போலாமா? பாடி மசாஜ்.
போதாம். நான் நீ படுத்துக்கோ, நான் மேல சப்பாத்தி கட்ட மாதிரி அடி ஒரு உருட்டு உருட்டிட்டு வந்துடுறேன்.
அதுவே ஒரு பெரிய பாடி மசாஜ்.
மொத்த எலும்பும் உனக்கு நல்லா சக்தி கிடைச்சிரும் உனக்கு.
தாய் மசாஜ் கேள்விப்பட்டிருப்ப, இது பேய் மசாஜ். சாவு.
சில்டு கோகனட் ஆண்டா,
ரெண்டு நட்னா சில்லா இருக்கணும்.
அப்படிதான் நினைக்கிறேன். டேய் ஐஷு, இதுதான்டா நாங்க வந்து சாப்பிட்டோம் ஒரு நாள் டின்னரு.
ஓ ஆனந்த்
ஏய் ஏதா பார்த்தாலும் இத சாப்பிட்டா
அதுதான் ஆமா, புரியுதா? ஃபேமஸ்னா ஒரு 2-3 இடம் தான் இருக்கு. அதுக்காக சொல்றேன்.
இப்ப எங்க வந்திருக்கான்?
ஆனந்த் பார்.
பேசும்போது அதை ஞாபகப்படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
என்னம்மோ ஹோட்டல் பார் கூட்டு வந்திருக்கிற?
ஆனந்த் பார்க்கு வந்து இப்போ லஞ்ச் சாப்பிட்றதுக்காக. ஓகே, 12:30 மணிக்கு தான் லஞ்ச் வரும்.
ஓகே
இப்போ 12:15, கால் மணி நேரம் நம்ம இங்கேயே வெயிட் பண்ணோம். நான் இந்த ஹோட்டலுக்கு 2 இயர்ஸ் முன்னாடியே வந்துட்டு இங்கே ஃபுட் ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம தமிழ் ஸ்டைலில் இருக்கும்.
ஓகே.
என்ன சொல்ல போகிறாய்?
12 மணிக்கு தான் சாப்பாடு போடுவேன்னு சொன்னதுனால என்ன பண்றதுன்னு தெரியாம மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னு ஆசையா அங்க வந்தேன். என்னன்னு கேக்குறீங்களா? கோவாக்கு வாங்க, ஆனா சீசன் டைம் அப்போ வாங்க. ஏன் சொல்றேன்னா நார்மலாவே நம்ம ஊர்ல வந்து செம்ம வெயில்.
சீசன் டைம்ல தான் சரக்கு விலை கம்மியா.
சரக்கு முக்கியம் இல்லம்மா, நம்ம சரக்கு இறங்கிடும் போல இருக்கு அடிக்கிற வெயிலுக்கு. ஸோ அதனால வந்து சீசன் டைம் வாங்க. நிறைய வந்து சுற்றி பார்க்கறதுக்கு இடம்லாம் இருக்குது கோவாவில். நாங்கெல்லாம் ஆல்ரெடி கோவாவுக்கு வந்ததுனால எங்களுக்கு அங்கே திரும்ப திரும்ப போகிறதுக்கு மனசு வரல. அதனால சாப்பிட்ற இடமா தேடி தேடி நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப வெயில் பாருங்க. என் தங்கம் வந்து எனக்கு அந்த ரெக்கை பானிபூரிலாம் வேணாம் அடி போப்பா.
ஹிந்திக்கார தம்பி அந்த பக்கம் போப்பா.
பையா 100 ரூபாய் கடன் வாங்கிட்டு எப்ப கொடுக்கும்?
ஏ தட்டு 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 தட்ட மாட்டேங்கிறான் பாரு, ஹிந்திக்காரனாவே மாறுறான் வெளியூருக்கு வந்தா.
எப்ப கொடுக்கும் பையா 100 ரூபாய்? தட்டு அது இருக்கு பையா.
ஸோ அதனால நாங்கள் சாப்பிட்ற இடமா போயிட்டு இருக்கோம். காரணம் எங்களுக்கு பிடிச்சது அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் சீசன் டைம் வாங்க, மஜாவா என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதிரி வெயில அவாய்ட் பண்ணுங்க.
முக்கியமா மே மாசம் ஜூன் மாசம்லாம் வராதீங்க, மழை பெய்யும்.
ஆமா. ஸோ ஒரு ஃபிஷ் தாலி சொன்னா மீன், மீன் குழம்பு, பொரியல், ஷெல், இது கிராப் குழம்பு, ஒரு
வணக்கம்.
அவனுக்கு பிடிக்காது.
பச்சடி, ரோஸ் மில்க். இது ரோஸ் மில்க் ஆமா மோரா?
மோர்
வாங்க மக்களே, நாங்க சாப்பிட்ட இடத்த நீங்க வந்து தயவு செய்து இன்னொரு தடவை வாழ்க்கையில யாராவது ரெஃபர் பண்றதா இருந்தா போய் ரெஃபர் பண்றாதீங்க. நாங்க அந்த தப்பு தான் பண்ணிட்டோம். எங்களுக்கு ரெஃபர் பண்ணவங்க அங்க நல்லா இருக்குன்னு சொன்னதுனால நாங்கெல்லாம் குரூப்பா போய் அங்க உட்காந்து சாப்பிட்டோம். பட் ஃபர்ஸ்ட்
மேபி அங்க ஃபிஷ் தான் சாப்பிட்டுருக்கணுமோ, நான் I think அதான் யோசிக்கிறேன் நான்.
அதனால மசாலான்னு ஒண்ணு இருக்குல்ல, ஐயோ மசாலா கூட விடுங்க, அவனுங்க அணுகுமுறை இருக்கு இல்லையா, ஐயோ அதுக்கு ஒரு 1 hour class போயிருப்பானுங்க போல அது படிக்கும்போது.
ஆமா ஆமா.
ஃபர்ஸ்ட் அது என்ன தெரியுமா, திமிராயிடும் நிறைய சேலாக சேலாக. இப்ப நீ ஏன் சொன்னல நாங்க இங்கதான் வந்து சாப்பிட்டோம் செம்மையா இருந்தது அப்படின்னு.
ம்
ஸோ அந்த மாதிரி பயங்கரமா பிசினஸ் இது பண்றானுங்க அவனுங்க.
ம்
மரியாதை இல்லாத இடத்துல நமக்கு சாப்பிடவே பிடிக்காது.
ம்.
உங்களுக்கு தெரியாதா மக்களே?
அப்ப டெய்லி என்கிட்ட வீட்ல சாப்பிடுற எப்படி அம்மா?
நல்ல வேளை எங்க வீட்டுல சமைக்கிறதுனால தான் நான் சாப்பிட்றேன்.
அன்னைக்கு நீ சாப்பிடவே மாட்டியா வீட்ல அப்போ?
மரியாதை இல்லாத இடத்துல நீ சமைக்கிறேன்னா நீ பாசமா தான் எனக்கு கொடுப்ப.
ம் சரி அம்மா.
அம்மு நான் இன்னைக்கு சமைச்சிருக்கேன்டா அப்படின்னு அந்த ஒரு பேச்சுக்கே மயங்கிடுவேன் நான். என் உயிரை பணைய வைத்து.
நம்ம வந்திருக்க இடம் வந்து க்ரூஸ்.
இவ்வளோ நாள் GK Vlogsல என்ன பண்ணோம்?
ஒன்றும் பண்ணல.
அதே தான் இதுக்கப்புறமா பண்ண போகிறோம்.
I very happy.